கலாத்தியர் 5:13. சகோதரர், நீங்கள் சுயாதீனத்துக்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனம், நீங்கள் வந்து சுயாதீனத்துக்கு அழைக்கப்பட்டீங்கன்னா, you are called to be free, you're called for liberty. சுயாதீனம், சுயாதீனத்துக்கு நீங்கள் உங்களை நீங்கள் யாருக்கும் அடிமை கிடையாதுங்க. நீங்கள் ஒன்றும் அடிமை கிடையாது, உங்களை யாரும் ஒடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறது சுயாதீனத்துக்காக. இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல், எப்படி சொல்லி பாருங்க. சுயாதீனம், உங்களுக்கு சுயாதீனம், ஃப்ரீடம் இருக்குது, உங்களை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. ஆனா அந்த ஃப்ரீடமை மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். இந்த ஊழியம் செய்யுங்கள்ன்ற வார்த்தை கிரேக்க மொழியில் பார்த்தீங்கன்னா டவுலாய் என்கிற வார்த்தை. டவுலாய் என்கிற வார்த்தை என்ற அர்த்தம் என்ன? அர்த்தம் என்னன்னா அடிமையை போல. அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள்னா அடிமையை போல ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள்ன்றது தான் சொல்லியிருக்குது. அப்ப என்ன சொல்ல வர்றாரு? அது அடிமை அல்லது ஒரு வேலைக்காரனை போல, சர்வன்ட் மாதிரி. இது வந்து ரொம்ப radical, distasteful image as far as people are concerned. இது வந்து ரொம்ப முற்றிலும் வித்தியாசமான அருவருப்பானதாய் மற்றவர்களுக்கு தோன்றுகிறது. என்னையா அது? நான் ஒரு வேலைக்காரனை மாதிரி மற்றவர்களுக்கு நான் ஊழியம் செய்யணுமா? மற்றவங்களுக்கு நான் எல்லாத்தையும் செய்யணுமா? அதான் கிறிஸ்தவமா? ஏன்னா ஃப்ரீ இல்லையா? நான் நினைச்சதை செய்ய முடியாதா? மற்றவனை நினைச்சு பார்த்து அன்பினாலே, அன்புனா என்ன? மற்றவனுக்கு நான் ஒரு வேலைக்காரன் மாதிரி இருந்து செய்கிறது அப்படின்னு சொல்லி அது ரொம்ப மோசமானதாக தோணுது மக்களுக்கு. ஆனால் என்ன சொல்ல வர்றாருன்னு பாருங்க. இன்னொரு இடத்துல இயேசு சொல்றாரு இல்லையா, ஒரு முதலாளி வீட்டுக்கு வந்து தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து, நீ போப்பா, முதல்ல நீ உட்காந்து டேபிளில் சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு, நீ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் எனக்கு கூட நான் சாப்பிட்றேன்னு சொல்லுவானா? கேட்குறாரு அவரு. அப்புறம் எனக்கு போடு சாப்பாடுன்னு சொல்லுவானா? இல்லையே. லூக்கா 17ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்க. இல்லையே. அவன் சொல்லுவான், நீ போய் முதல்ல உன் கச்சையை கட்டி கொண்டு நான் உட்கார போறேன் சாப்பிட்றதுக்கு, எனக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வை, எனக்கு எல்லாம் செய், நான் சாப்பிட்டு முடிச்ச பிறகு நீ போய் சாப்பிடுன்னு சொல்லுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேலைக்காரன் எப்படிப்பட்டவன்? தன்னுடைய எஜமானை முதலாவது வைக்கிறவன். அப்ப கிறிஸ்தவன் எப்படிப்பட்டவன்? மற்றவர்களை முதலாவதாக வைக்கிறவன், மற்றவர்களுக்கு முன்னுரிமை தரவன். அவ்வளவுதான் சொல்லியிருக்கீங்க. நீங்க ஒன்றும் அடிமை ஆயிடணும்னு சொல்லி இல்லை. ஆனால் அதனால தான் முதலே சொல்லிட்டாரு, நீங்கள் சுயாதீனத்துக்கு என்று அழைக்கப்பட்டீர்கள். You're called to freedom and liberty. உங்களை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. அடிமையாருன்னு சொல்லல வேதம், லிபர்ட்டியை தான் போதிக்குது. ஒரு தனி மனிதனாக உங்களுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. ஆனா அதை மாம்சத்துக்கு ஏதுவா பயன்படுத்தாம மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து மற்றவர்களுடைய தேவையை முதலாவது வைத்து அவர்களுக்கு வேண்டியதை செய்யுங்கள்.